Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ரிக் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிக் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ரிக் மவுண்டிங்கோட உள்ள வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. இன்னொரு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இரண்டு வண்டிக்குமே வந்து புக்கு பேப்பர் எல்லாம் வந்து கரண்ட்டில் தான் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு. ஒரு வண்டி வந்து டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஒரு வண்டி கேஏ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இரண்டு வண்டிக்குமே செட்டாக விலை ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ரிக் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.